அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் ஐம்பத்தி ரெண்டாம் நாள். இன்றைக்கி ஓவியம் சுமார் தான் ஃப்ரெண்ட்ஸ். மேகங்கள் இல்லை, சூரியன் வழக்கம் போல் இருக்குது. ஒன்று ரெண்டு காக்கா உட்காந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பறவை வருமானு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ பறவை வந்த இடம் இப்போ காக்கா மட்டும் உட்காந்துருக்கு. மேகம் இல்லாட்டினாலே ஓவியம் சுமார் ஆயிடுது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எப்படி இருக்குன்னு. சூரியனுக்கும் மரத்துக்கும் இடைவெளி அதிகமாகிட்டே போயிடுச்சு. நாளைக்கு ஒரு நல்ல ஓவியம் அமையும்னு நினச்சி இன்றைக்கி விடைபெறுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.